வணக்கங்க, நான் உங்கள் Chinnakannu பேசுகிறேன். இன்றைக்கி என்னென்னா நம்மளுக்கு வாழை போட வந்திருக்கிறாங்க. வாழைக்கன்று பிடுங்கி அந்த சைடு மேவரம் போடலான்னு சொல்லிட்டு ஆளுக்கு வந்திருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலாம். முருகன் தான் வந்திருக்கிற அப்படியே கொளப்பலூர்லேருந்து. நம்ம ரெண்டு தாட்டி வேறு ஆளுகளை வச்சு போட்டோம். சரி இந்த தாட்டி முருகனை கூப்பிடலான்னு சொல்லி கூப்பிட்ருக்கு. நல்லா அந்த பக்கம் வாடியெல்லாம் நல்லா போட்டு தரேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி அவர் கூப்பிட்ருக்குற அப்படி. இவர் பார்த்தீங்கன்னா நகரம் கர்நாடகா சைடு எல்லா பக்கமும் போய் போடுற ஆள். போனார்னா பத்தாயிரங்கன்னு அந்த மாதிரி கான்டாக்ட் பிடிச்சி போடுற ஆள். சரி நல்லபடியாக போட்டு தரேன்னு அப்படி. யார் நம்ம சத்திக்குட்டி ரெஃபரன்ஸு மாம்சம் சொன்னால் அப்படி முருகனை கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேரிம்பாளையம் பூரா முருகன் தான் போட்டிருக்கா அப்படியாம்மா. அதெல்லாம் ஆளு கா ரெண்டு நாளாக ஒரு வாரமாக கூப்பிட்டுருக்குற ஆளுங்க அதான் வர அதான் வர அங்கே இருக்கிறேன் நகரத்தில் இருக்கிறேன் எல்லாம் சொல்லிட்டு கிடந்தா அப்படி. சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்தா அப்படி. நேற்று வரேன்னு சொன்னால் அப்படி வர முடியல அப்படின்னாரு. சரி இன்றைக்கி வந்திருக்கிற அப்படி வண்டியெல்லாம் வந்திருக்கு. மொத்தம் மூணு வண்டி ஆறு பேர் வந்திருக்கிறாங்க. பாருங்க, இதில் வந்து கயிறெல்லாம் கொண்டு வந்துருக்குறாங்க. அளவுக்கு ஏழு அடிக்கு ஒன்று போடலான்னு சொல்லி சொல்லிடுது. அதனால் கயிறு அளவு வைக்கிறதுக்கு கயிறு வந்துருக்கு. இல்லை காட்டுக்குள்ளே எல்லாம் பிடுங்கிட்டு இருக்காங்க. எத்தனை பிடுங்கிருக்கேன்னு சொல்லி எண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் போயிட்டு நம்ம சொட்டு நீர் போட்டோம். இந்த ஃபீல்டு தான் போட போகிறோம். இதை புதுசாக சொட்டு நீர் போட்டோம், நாம தான் போட்டோம். மாப்பிள்ளை கொஞ்சம் நேரம் சப்போர்ட் பண்ண அப்படி, சத்திக்குட்டி கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண அப்படி. அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் டயர்டெல்லாம் போட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா முக்கால் ஏக்கரா நியர்பை வரும். ஒரு எழுபத்தஞ்சு சென்ட் வரும். இது பூரா அவ்வளோ ஓட்டுனது மட்டும். அது மேலே இருக்கிற சின்ராசோட காடு, சைடில் இருக்கிற சித்தப்பனது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா இது நாமளாக போட்டங்காட்டி எவ்வளோ ப்ரெஷர் பிடிக்கும் என்னங்கிறது தெரில. டெஸ்டிங் எடுத்து விட்டு பார்த்தோம், ஓகே. இது ஃபுல்லாக ரெண்டு கேட் வால் திருவி விட்டு பாஞ்சோம்னா தான் பாயும். வாங்க காமிக்கிறேன். இது பூராமே நம்ம ஃபஸ்ட் டைம் சொட்டு நீர் போட்டிருக்கிறோம். ப்ளம்பிங் வேலை ஓரளவுக்கு நம்மளுக்கு தோட்டத்தில் இருந்தங்காட்டி தெரியும். பூரா சொட்டு நீர் வேலை போட்டாச்சு. எண்டு கேப் வாங்கிட்டு வந்து மாட்டியாச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம ஓட்டை போட்டதோட சின்ன இது வந்து வெளியே கிடக்குது. ஒவ்வொரு ஓட்டை மொத்தம் ஒரு நூற்றி தொண்ணூறு அவுட் எடுத்திருக்கோம். ரெண்டு அடிக்கு ஒன்று எடுத்திருக்கோம். ஒன்று டு ஒன்று மடக்கி இருக்கிறோம். எல்போ போட்டோம். ஏன் எல்போ போட்டோம்னா நேராக நிறுத்திட்டோம்னா அப்படியே எடுத்துக்கலாம். ஸ்ட்ரைட் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அங்கே இழுக்கு இழுத்து மடங்கிக்கும். எல்போ போட்டோம்னா மடங்காது ஓரளவுக்கு அப்படின்னு நான் நினச்சி போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து டில்லர்லேயே மண்ணு தள்ளி பார்த்தோம் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு காய்ச்சி சரி டில்லர்லேயே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சோதனை ஓட்டமாக எடுத்து ஓட்டி பார்த்தா தண்ணியெல்லாம் நல்லாவே வந்துச்சு. எங்கேயும் லீக் கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடம் முக்கியமான இடம். இங்கே தான் வந்து மெயின் ஹவுஸ் வந்து ரெண்டாக பிரியிற இடம். இது வந்து மாப்பிள்ளை கையில் ஒப்படைச்சிட்டு பால் ஊற்று போயிட்டேன். மாப்பிள்ளை என்ன பண்ணி வச்சிருக்கிறான்னா பாருங்க, ரெண்டு அடி கேப் போட சொன்னால் மூணு அடி விட்டு வச்சிட்டியா. சரி விடுங்க, இந்த இடம் கேப் இருக்கும். இதுலேருந்து அப்படியே லென்த்துக்கு இழுத்துக்கலாம். இன்னும் மூடில் மூணுனோம்னா தான் தெரியும் எவ்வளோ என்னென்னு. இதில் வந்து என்ன பஞ்சாயத்து அப்படிங்கிற பட்சத்தில் இதெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு நேரம் இல்லைங்க. ஏன்னா ஒரு ஆள் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒரு ஆள் வீடியோ எடுத்தால் நம்ம செய்கிறது வீடியோ எடுத்தால் ஓகேங்களா. நம்மளே ஒரு ஆள் செய்கிறோம். வீடியோ வைக்காமல் ஓடி எடுக்காமல் தான் இந்த நேரம் உடச்சி போட்டோம்.
அதனால் மறுபடி கப்ளிங் ஓட்டு இது மட்டும் ஓரளவுக்கு சாஞ்சிருக்கு. இதெல்லாம் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணி போட்டோம். இதில் கண்ணெல்லாம் நல்லா இருக்குதுன்னு இருக்கிறாங்க. பாப்போம் திட்டு எப்படி வருது என்னென்னு. சூரிய பகவான், வருண பகவான், பகவானே வேண்டிக்க வேண்டியதுதான். இங்கே வந்து இந்த ஒரு நாற்பது சென்ட்டுக்கு இங்கே ஒரு கேட்டு வாழை எழுப்பியாச்சு. வாழையெல்லாம் நல்லாவே திரண்டுருச்சு. வெட்டுற கூப்பிட்டா இதை வர அதை வரங்கிறாரு மாமன், வரமாட்டேங்கிற அப்படி. என்ன பண்ணுறது, முருகனும் போட்டு பிடுங்கு பிடுங்குன்னு பிடுங்கிட்டு இருக்கிற அப்படி. கண்ணுக்கு மூணு கண் நாலு கண் எடுக்கிற அப்படி. முருகன் கண்ணு வெ வெளியெல்லாம் எவ்வளோக்கு போகுது?
இப்போ வந்து ரேட்டு வந்து ஏழு ரூபா ஆறு ரூபாய்க்கு போகுது.
ஏழு ரூபா ஆறு ரூபாய்க்கு போகுது.
அதாவது வந்து தாரனோட வெயிட்டு கிலோ அதிகமாகும் போது கண்ணனோட ரேட்டு அதிகமாகுதுங்க.
ம் பொறுத்து அதிகமாக.
அதே மாதிரி அப்புறம் காய் காயோட ரேட் கம்மியாச்சுன்னா கண்ணோட விலையும் கம்மியாகும்.
ம் ரேட்டு கம்மியாகுது.
அதுக்கு தகுந்த மாதிரி.
போன வாரம் முறை எங்கே ஓட்டிங்க?
போன மாதம் பூரா நகரத்தில் ஓட்டிருந்தேங்க.
கர்நாடகா.
கர்நாடகா மைசூர் ந நகரத்தில் நாகவழியில் போட்டிருந்தேன்.
ம் ம் ரெகுலராக வா மாதம் ஒருக்கா போயிடுறதா எப்படி? ரெகுலராக வேலை இருக்குமாங்க?
ஆ ரெகுலராக இருக்குங்க. நம்ம சைடு டல்லாகும்போது அங்கே பக்கம் வேலை இருக்குங்க.
வேலை இருக்குது.
இருக்குங்க.
எத்தனை வருஷமாக அதில் இருக்கிற அப்படி எக்ஸ்பீரியன்ஸு?
எக்ஸ்பீரியன்ஸ் பத்து வருஷமாக இதில் தான் இருக்குங்க.
பத்து வருஷமாக இருக்கிற அப்படி.
ஆமாங்க
இந்த பக்கம் பூரா நீங்கள் தான் போட்டிருக்கிறீங்க.
ஆமாங்க, நான் தான் போட்டிருக்கேன்.
முருகன் நம்பர் இதில் அட்டாச் பண்ணுறேன், யாராவது போடணுன்னா கூப்பிடுங்க. முருகன் வந்து நல்லபடியாக போட்டு தருவோம். அப்படி எத்தனை கன்று பிடுங்குறீங்க ஒரு இதுக்கு?
கண்டிப்பாக
நம்மளுக்கு எத்தனை ஆகு பிடுங்கண்ணா?
கொடுங்கண்ணாங்க.
ம்
நம்மளுக்கு கொடுங்கன்னா மொத்தம் எப்படி எழுநூறு கன்று ஆகுங்க.
ஏழுநூறு கன்று ஆகுது.
எழுநூறு கன்று ஆகுங்க.
அது எவ்வளோ அளந்தீங்களா? எவ்வளோ வருது?
அளந்துட்டுங்க. அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு கன்று பிடிக்குதுங்க.
அறுநூற்றம்பத்தெட்டு கன்று பிடிக்குதா? சரி, ரொம்ப சிறுசெல்லாம் பிடுங்க வேண்டாம்.
ஆ சரிங்க.
இதுவும் போடுதா?
இது உருட்டு தான் நம்ம கணக்குங்க. உருட்டு தான் கணக்குங்க.
ஆ உருட்டுதா?
கரெக்டாக இருக்குங்க கணக்கு.
சரி. முருகன் கர்நாடகா கட்டி போடுற ஆள் நமக்கு வந்து பிடிங்கி கொடுத்து போட்டுருக்கிற அப்படி நல்லபடியாக போட்டு தரேன்னு சொல்கிற அப்படி.
ஆமாங்க.
ஏழு அடிக்கு ஒரு கன்று போடுது. கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாழைக்கும் நாலு கன்று அஞ்சு கன்று பிடுங்குற அப்படி. ஒரே தரமாக பிடுங்கி பெரிய கண்ணெல்லாம் கழிச்சு விட்டு சின்ன கண்ணையும் கழிச்சு விட்டு ஒரே தரமாக போட்டுடுறோம் அப்படிங்கிற அப்படி.
ஒரே தரமாக போட்டுங்க.
ஒரே காட்டில் பிடிங்கி போட்டால் கன்று வராதுங்கிறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லையா?
அப்படியே இல்லைங்க, வருங்க.
வரும். ஆ கரெக்டாக போகணும்.
நாம் பாதுகாப்பு முறையை தான் கரெக்டாக செஞ்சோன்னா எல்லா வாழையும் நல்லா வரும்.
சரி சரி. காடு மாற்றி போட்டால் கொஞ்சம் நல்லா வரும்.
ஆமாங்க, காடு மாற்றி போட்டால் நல்லா வருங்க.
ஆ
காட்டில் சத்து அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம அதுலேயே உள்ள பிடிங்கி நட்டலாங்க.
ஆ ஆ ஆ இது நடுவாலே நெட்டலாம், நட்டுற மாதிரி இருந்தா.
அதில் சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா அப்புறம் நம்ம அதே நட்டலாங்க.
ம் அதான்
ஆமாங்க.
என்னண்ணா கண்ணுக்கு எவ்வளவு?
என்ன பிடிங்கி போடுறதுக்கு பத்து ரூபா கேட்குற அப்படி?
ஆ எட்டு ரூபாய்.
எட்டு ரூபாய் எட்டு ரூபாய்ங்க.
ஆ
ம்
நான் அப்புறம் ரொம்ப லாங்லேருந்து வர்றதுனால அந்த பெட்ரோல் செலவு.
பெட்ரோல் சார்ஜு இதெல்லாம் சேர்த்து சொல்கிறா அப்படி.
ஆமாங்க.
ம்
நம்ம வேறு சொன்னீங்கன்னா அனுசரித்து போட்டு தருவா அப்படி. ஏன் சத்திக்குட்டி அப்படி தானா?
ம் கன்று எவ்வளோக்கு போகுது? பக்கம் கன்று
பக்கம் இப்போ ஏழு ரூபாய்க்கு ஆறு ரூபாய்க்கு போகுது.
ஏழு ரூபாய் ஆறு ரூபாய்க்கு போகுது. நம்மளுதே கன்று இருக்குதாண்ணா? பிடிங்கி போட்டுக்கலாம், நல்லா இருக்குதா?
நான் ஏன் நல்லா இருக்குதுண்ணா அப்படி.
ம் மையெல்லாம் எதுவும் இல்லைங்களா?
சரி அப்படின்னு பிடுங்க சொல்லியிருக்குது. ஆஹா அதெல்லாம் இல்லை, வண்டும் இல்லை, நோவெல்லாம் எதுவும் இல்லை.
ம்
நாம் மோனோல் நினச்சி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு.
மோனோலையா போட்டுக்கலாம்,
ம் அது கொஞ்சம் சேஃபு. மோனோ ப்ளூ காப்பர் நூல் எப்போ.
கிருமிகள் இருக்காது.
ஆமாம், மோ மோனோ வந்து கிருமிக்கு, ப்ளூ காப்பர் வந்து நுண்ணூட்டம்.
ம் ஒன்று
ஆறுநூற்றி சில்லற உடிக்குதாம்மா.
ஆறுநூற்றி சில்லற கன்று வருது.
ம் ஏழு அடிக்கு ஒன்று ஓட்டுக்கலாம்ட்டு.
எத்தனை அடிக்கு ஒன்று போடுதுண்ணா? நீளம் அகலம் ரெண்டுமே ஏழு அடியா?
ஆமாம், ஏழுக்கு ஏழு.
ம் இப்போ தான் இப்போ தார் வருது.
ஒரு மாதம் இப்போ தாரி யூனிட் இருக்குங்க.
ம்
சரி, கார்த்திகை மாதம் போட்டுருங்க.
நல்ல கண்ணெல்லாம் நல்லாவே செதுக்கி விட்ருங்க. அதில்
ஆ சரிங்க சரிங்க.
ரொம்ப முத்தர் வேண்டாம், பொடியெல்லாம் கழிச்சு விட்ருங்க இதுலேயே.
ஆ சரிங்க சரி.
அவங்களுக்கு நூறு கன்று இதுலேயே எடுத்துக்கோங்களா?
யாருக்கு?
இன்னொருத்தருக்கு
ஆ வச்சிருந்தா சரி எடுத்துக்கங்க. அது கண் இல்லையா?
ஏன் அவங்களுக்கு தேன் காசு இல்லைங்க.
தேன்காசி தான் போட்டோமுங்க.
ஆ
தேன்காசி வந்து கொஞ்சம் நூறு கன்று பத்தலைங்க.
வாழையில் இருக்க இருக்க விடுங்க, நம்ம காய் இருக்க ஒரு காய் கூட வெட்டி.
கா காய் இருக்குது, காய் இருக்க இருக்க விடுங்க. நம்ம
அடடா.
காடு கொஞ்சம் சுத்தமாக வச்சுருந்தீங்கன்னா அந்த டயத்தில் காண காய் நல்லா வெயிட் வந்திருக்குங்க.
ம் நான் நமக்கு
அப்புறம் உள்ள மருந்து அடித்தாலும் வீணாக போயிரு அப்படின்னு சொல்லிட்டு தான் மருந்து அடிக்காம.
ஏதாவது பிடிங்கி இடிங்கின்னு விட்டிங்கன்னாங்க இந்த டயத்தில் தான் காடு சுத்தமாக வச்சுருக்கணும். காய் வெயிட் வர்ற டைமு ஒரு செடிகளுக்கு.
ம் செடி இழுத்துக்கு
ம்
ம்
கன்று அருமையான கன்று. இந்த கண்ணுக்கெல்லாம் காய் என்ன எப்படி இருக்கும்னு தெரியுங்களா?
கண்ணு அருமையாக இந்த மாதிரி ரகமாக எங்கேயுமே போடவே இல்லைங்க. பூரா மையி சொத்தை எங்க ஏரியா இதெல்லாம் மையும் இல்லை சொத்தம்
சொத்தையெல்லாம் எதுவும் இல்லை.
ஒரு மையில்லை சொத்தை இல்லை.
கண்ணு பயங்கரமாக இருக்குது.
நான் ஓட்ட பக்கமெல்லாம் மையி சொத்தையே தான். ஆனால் இதில் பூரா வெங்கலமாக இருக்குது. இந்த கண்ணுக்கு மட்டுங்க காய் நல்லா வெயிட் வரும் உனக்கு நல்லா.
ம் இன்னொரு ரெண்டு வாரம் கழிச்சு இன்னொரு பக்கம் போடணும்.
சரிங்க.
ஒரு அரை ஏக்கரா போடணும்.
சரி.
வாங்க இங்கேயே கன்று பிடிங்கிக்கலாம், பக்கத்தில் தான்.
சரிங்க.
ஆமாங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்துருக்குதுங்க.
ம்.
அது பதிமூணு மாதம் ஆயிருதுங்க காடு காலியாக இருக்குங்க.
ஒன்றரை வருஷம் ஆயிடுது.
ஆமாங்க.
மண்டை இந்த அளவுக்கு செதுக்கினா போதும், இன்னும் செதுக்கணுமா?
இல்லைங்க, அவ்வளோதாங்க. இது வந்து குண்டானா வேர் லைட்டாக அடிச்சுட்டு தான் போடுவாங்க.
ம்.
ரொம்ப முட்டி செதுக்கக்கூடாதுங்க. வேர் ரொம்ப செதுக்கக்கூடாது.
முட்டி நம்ம செதுக்கக்கூடாது.
இது இப்படி வேர் மட்டும் அடித்து போட்டுருவானுங்க.
ம் ம் ஆ
ரொம்ப செதுக்கணும்னாங்க தலையர் கொஞ்சம் லேட்டாகும்.
சரி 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 சரி.
வேரை மட்டும் லைட்டாக செதுக்கணும் போதும்.
அந்த அல்லக்கண்ணெல்லாம் செதுக்கி விட்டு போட்டு வேறு.
ஆமாங்க, வேர் மட்டும் இப்படி அடிச்சு விட்டுருவாங்க முட்டி.
ஆ இன்னும் கொஞ்சம் சொத்தை இருந்ததுன்னா ஒண்டை வெட்டுவீங்க, அப்படித்தானா?
ஆமாங்க, சொத்தின்னு ஒன்றை வெட்டுங்க.
இது கொஞ்சம் பெரிய கண்ணாட்டு இருக்குது, இது அக்டால ஓட்டலாமா?
ஆ சரி, இது ஓரத்தில் ஓட்டுடலாங்க.
ம்.
ஏதாவது நலவு சைடு வந்துச்சுன்னா அந்த இடத்துல ஓட்டலாங்க.
நம்ம பொடி வேண்டாம், ஒரே தரமாக ஈன்ற மாதிரி ஓடுங்க.
ஆ சரி. ஆ சரிங்க, ஒரே தரமாக போட்டு கொடுத்துட்றேன்.
இன்னைக்கு காலையில் பிடுங்கினதுங்க கண்ணு பத்தலைங்கிற அப்படி இதுலேயே எடுத்துக்கிறேங்கிற அப்படி எடுத்துக்கிறீங்களா?
ஆமாங்க, எங்களுக்கு வந்து தேன் மாலை பண்ணி போட்டோங்க.
ம் ம்.
இரநூறு கன்று தான் இருந்துச்சுங்க அதில். சரி, நம்மளதை போட்டு இதுலேருந்து நம்மக்கிட்ட நூறு கன்று எடுத்துகிட்டு போயிங்க.
தேன் குண்டால் தான் போட்டிங்களா?
இல்லைங்க, தேன் தேன் வாழைங்க அது.
ம் நாட்டு நாட்டு கன்று.
தேன், ஆமாம், நாட்டு தேன் வாழைங்க.
ஆ ஆ
அப்புறம் நூறு கன்று பத்துலிங்க அதில்.
ஆ ஆ ஆ ஆ.
சரி, நம்மளது போடணும்னு சொன்னாங்களே, அதனால தான் அதை வச்சுட்டுங்க இங்கே வந்து நம்மளை போட்டு ஒரு நூறு கன்று எடுத்துட்டு போய் அதில் போடலாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாங்க.
சரி. சுண்ணாம்பு மண் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஏழு அடிக்கு ஏழு அடிக்கு ஒரு மார்க்கிங்கு, ஏழுக்கு ஏழு. அது இந்த கயிற்றுல சாக்லேட் கயத்தை பிரித்து வச்சிடுறாங்க. நல்லா ஓட்டு. ஓசம் எடுத்து விட்டுறீங்களா?
ஆ ஓசம் எடுத்துக்கலாம்.
ம். இப்படி எத்தனை அலத்தி வருது
இப்படி வந்து இந்த அளவுக்குங்களா?
இந்த அலத்தி? ம்.
அதாவது ஏழு அடி கொண்டு போயிட்டு இருக்குது இப்படியேங்க.
சரி சரி சரி.
இப்போ எவ்வளோ மார்க் வந்திருக்குன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு வந்துருக்குதுங்க.
க ஏழு வந்து இருக்குது. சரி.
இப்போ நம்ம வந்து இப்படி கிராஸாக பார்த்தாலும் நேர் தெரியணுங்க, இப்படி பார்த்தாலும் நேர் தெரியணும்.
ஆ ஆ ஆ.
நாலு பக்கம் எப்படி பார்த்தாலும் நேர் தெரியும்.
நேர் தெரியும்,
அப்போ தான் காற்று உள்ள வந்தால் வெளியே போயிடும் காற்று.
சிக்காது, வெளியே போயிடும்
ஆ கொஞ்சம் ஏதாவது கிராஸ் ஆயிடுச்சுன்னா தான் காற்று வந்தால் சிரமம்.
காற்று. கா பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கிங் போட்டு அதுக்கு பக்கத்தாலேயே கண்ணை கொண்டு வந்து போட்டுடுறாங்க. கண்ணை கொண்டு வந்து போட்டுட்டு அப்படியே ஒரு குழிக்கு ரெண்டு ஆள்.
ஒரு ஆள் கரெக்டாக அதில் குத்தி பறச்சுட்டா
ஆ
ஒரு ஆள் பின்னாடி ஒரு ஆள் அப்படியே மூடிட்டு வந்துட்டு இருக்கிற. அப்படி ஒரு லைனுக்கு ரெண்டு பேர் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பாதி காடு போட்டு முடிச்சாச்சு, இன்னும் பாதி காடு இருக்குது.
இந்த அளவுக்கு இடம் இருந்தால் போதும்.
ஆ இந்த கிடந்த போதும்.
A few moments later.
இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டில் வந்து போட்ட வாழைக்கன்று தானுங்க இது. இது வந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு. இது வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா ஜம்முன்னு வந்துடும். இப்போ டில்லர் இடையில ஓட்டி விட்ருக்கோம். ஓட்டி விட்டங்காட்டி நம்மளுக்கு பில்லு வந்து பூராமே அருகம்பில்லுங்க, மருந்து அடிக்கல. அருகம்பில்லு டில்லரில் போட்டு ரெண்டு தடவை ரெண்டு தடவை ஓட்டியிருக்கோம். இந்த ஓரத்தில் இந்த செடிக்கிட்ட மட்டும் பில்லு இருக்கும். இதை வந்து ஆள் விட்டு பிடிங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ளே அடமழை நல்லா பேஞ்சிட்டே இருந்துச்சு. அதனால் ஆள் விட்டு பிடுங்க முடியல. நீங்கள் நீங்கள் ஆள் வந்தாங்கன்னா இந்த ஓரத்தில் இருக்கிறது செடிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பிடிங்கிட்டாங்கன்னா ஒரு உரம் வச்சு இந்த மண்டை அழுகல் இல்லாமல் ஒரு நோ மருந்து ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன். நோவு வராமல் கொஞ்சம் மேலே கொண்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறம் ஈல்டு நம்மளுக்கு அளவான ஈல்டு கிடைக்குங்க. ரொம்ப ரசாயன உரம்லாம் போடுறதில்ல, மீடியமாக போட்டு மீடியமாக எடுத்துக்கிறதுங்க. இது வந்து ஆடி படத்துக்கு வரும், காற்று அதிகமாக இருக்கையில் உளுந்துரும். தார் இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ வரையில் லைட்டாக நல்லா மழை பெஞ்சு லைட்டாக காற்று அசைச்சு விட்டதுனால உளுந்துருங்க. நம்மளுக்கு அதில் ரொம்ப அடி வாங்கிரும். அதனால் அந்த வேலை செய்யலைங்க. அளவாக போட்டு அளவாக எடுத்துக்கிறது. இது வந்து போன பேட்ச் ஆடிக்கு போட்டதுங்க, தேன் குண்டால். இதில் உள்ளக்கு நம்ம வெட்டாயிடுச்சு, இன்னொரு இருபது முப்பது தான் உள்ளே நிற்கும். இது வெட்டாயிடுச்சுன்னா நம்மளுக்கு கிளியருங்க இந்த காடு. இது வந்து அடுத்த ஆடிக்கு ஒரு வருஷம் சும்மா கிடக்கும். ஒரு வருஷ காலம் நம்ம சும்மா போட்டுட்டுங்க. அதை தட்டுக்கு இது விதைச்சிட்டு ஆடு கீது மேய்ச்சிட்டு மாடு கீது கட்டி மேய்ச்சிக்கலாங்க. இதில் அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம். மாம்ஸ் தான் கூப்பிட்ணும். வந்து ஒரு ஓட்டு ஓட்டி விட்டாருன்னா ஃபுல்லாக தூக்குற வேலையெல்லாம் ஆகாதுங்க. இது வந்து சின்ன கன்றுகளாக போட்டதுங்க. ஏன் சின்ன கன்றுகளாக போட்டதுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஷீப் சேர்ந்து வரும், வெயிட் அதிகமாக வரும்னு சொல்லி போட்டுச்சு. அந்த தரமே தனியாக இருக்கும். அதுக்கு இந்த சைடு கேட்டு வாலுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். இது உரம் பத்தாமல் இல்லைங்க, மண்டையே சின்ன மண்டையை பிடிங்க, சின்ன கண்ணா பிடிங்கி போட்டது. ஈல்டு கொஞ்சம் அதிகமாக வரும்னு சொல்லி ஒரு ட்ரையலுக்காக நம்மளதே இருந்துச்சு, நம்மளதே பிடிங்கி போட்டோம். வீடியோவில் போட்டிருப்பேன் பாருங்கள்.
சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம முருகனை ஒரு நம்பரு இதில் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு இது கன்று தேவைப்பட்டாலோ இல்லை போடணுன்னாவோ நான் முருகனை கூப்பிடுங்க, நல்லபடியாக போட்டு தருவோம். அப்படி Chinnakannu talks பார்த்து வந்தாங்கன்னு சொல்லுங்கள். டாட்டா பாய்.